ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ராமாயண சாரத்திலே ஒன்பதாவது வினா, ஒன்பதாவது குணமாக ராமனுடைய வித்வான், கஹ வித்வான், வித்யை உடையவன், வித்வத் தன்மையை உடையவன் என்று அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். அதிலே வித்வான் என்ற சொல்லுக்கு எல்லாம் அறிந்தவன் என்ற பொருளிலே அனுபவம். அப்ப எம்பெருமானுடைய சர்வஜத்துவத்துக்கு விளக்கத்தை சாதித்து கொண்டு வருகின்றார். நாம் ஏதேனும் ஏகாந்தமாக செய்யக்கூடிய காரியங்கள்ல ஏதேனும் தப்பு நேர்ந்தால் இதை யார் பார்த்து விட போகின்றார்கள் அப்படிங்கிற எண்ணத்தை கொண்டிருக்கிறோம். ஆனால் எம்பெருமான் சர்வத்தையும் அறிந்தவன் என்கின்ற எண்ணத்தையும் மறந்து ஏகாந்தமாக இது போன்ற தப்பு காரியங்களை எல்லாம் செய்து கொண்டு வருகின்றோம். இதற்கு ஒரு திருஷ்டாந்தத்தை இந்த இடத்துல எடுத்து சொல்றார் பூர்வர்கள். சொல்றார்கள், காளிதாச மகாகவி ரகுவம்சத்துல இந்துமதி ஸ்வயம்வரம் நடக்கக்கூடிய கட்டத்துல விவரித்து கொண்டு வருகின்றார். ஒரு நாட்டிலே பிரஜைகள்லாம் வசிக்கின்றார்கள். அவர்கள் ஏதேனும் தவறு காரியங்கள்லாம் செய்து விட்டார்கள் அப்படின்னு சொன்னா அதை அரசனிடத்திலே எடுத்துக்கொண்டு போய் சொல்லி அந்த அரசனானவனும் அதை விசாரித்து அவர்களுக்கு ஏற்ற தண்டனை கொடுப்பான். அல்லது பொய் சாட்சிகளை எல்லாம் இவர்கள் ஏற்படுத்தி அந்த தண்டனையிலிருந்து தப்பித்து கொள்ளும் வழியாகவும் உண்டு. ஆனால் இந்த கார்த்தவீரியார்ஜுனன் என்கின்ற அரசன் அவனுடைய அரசாட்சியிலே நெஞ்சாலும் தவறு நினைக்கக்கூடியவர்கள் அப்படி நினைத்தாலும் கூட கையும் வில்லுமாய் அவர்கள் எதிரே வந்து நிற்பான் அந்த அரசன் அப்படின்னு அந்த அரசனுடைய ஏற்றத்தையும் அந்த அரசாட்சியிலே ஒரு தவறு காரியம் என்பது நிகழவே நிகழாதுன்னு சொல்லப்படுறது. அகாரிய சிந்தா சமகாலமேவ பிராத்துர்பவன் சாபதரகா புரஸ்தாத்துன்னு வில்லும் கையுமாய் அவர் எதிர்களிலே தப்பு காரியத்தை செய்ய வேண்டும்னு நெஞ்சால் நினைக்கக்கூடியவர்களுக்கு எதிரே வந்து நிற்பான் அப்படின்னு சொல்லப்படுறதே. இப்படி அந்த குடிமகள்கள் எல்லாரையும் சிக்ஷிக்கும் அவனாக கார்த்தவீரியார்ஜுனன் இருந்தான்னு சொன்னா, இப்படி இந்த லோகத்துல அரசாட்சி புரியக்கூடிய, அதுவும் அழியக்கூடிய இந்த லோகத்துல அப்படிப்பட்ட அரசனே சிக்ஷிக்கின்றான்னு சொன்னா, எஸ் சர்வஜ்ஞ சர்வவித் பராஸ்ய சக்திர் விவித்தைவ ஸ்ருயத்தேன்னு உபனிஷத்துகளாலே புகழப்பட்ட எம்பெருமானுடைய சர்வஜத்துவத்தை சொல்லவும் வேண்டுமோ? ஞான சக்திகள், அற்புதமான ஞான சக்திகள்லாம் எல்லாம் அறியும்படியான தன்மையை பெற்றவனான எம்பெருமானுடைய பெருமையை பற்றி சொல்ல வேண்டுமா? கஜேந்திராழ்வான் முதலையாலே அடர்ப்புண்டது, அதற்கு இடர் நேர்பட்டது. வெகு காலம் 1000 வருட காலங்கள் தாண்டி அப்படியே போராட்டத்திலே இருந்தது.
எப்போ தன்னாலே தன்னை ரட்சித்துக் கொள்ள முடியாது, மற்றவர்களும் நம்மை ரட்சிக்க இயலாது, சர்வ ரட்சகனான எம்பெருமானை தவிர வேறு ஒருவரும் ரட்சிக்க மாட்டார்கள் என்பதை உணர்ந்ததோ, பரமா பதமாபன்னோ மனசா அச்சிந்தயத் ஹரிம் என்று நெஞ்சால நினைத்தது. வாயால கூட சொல்லல, நெஞ்சால நினைத்த சமயத்துல அதே க்ஷணத்துல அதை நெஞ்சால நினைத்த சமயத்திலேயே அந்த க்ஷணத்திலேயே அதை தன்னுடைய திருவுள்ளத்திலே அறிந்தவன் அரைக்குலைய தலைக்குலைய திருநாட்டிலிருந்து அந்த கஜேந்திராழ்வான் இடர்புண்ட அந்த கரைக்கே, பொய்கை கரைக்கே வந்து அதனுடைய துக்கத்தை போக்கினான் அப்படின்னு சொன்னா, அது நெஞ்சால நினைக்கக்கூடிய க்ஷணத்துல, இந்த க்ஷணத்துலதான் நினைக்கும் அப்படிங்கிறத எப்படி அறிந்தவனா இருக்கான் எம்பெருமான். அந்த க்ஷணத்திலே அவன் அறிந்திருக்கின்றான். அறிந்ததனாலதானே வேகமாக ஓடி வந்தான். அப்போ இப்படிப்பட்ட சர்வஜத்துவம் ஞான சக்தியானது எம்பெருமானை தவிர வேறு ஒருவனுக்கு என்று சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி வித்வான் விபச்சித் தோஷஜ்ஞா அப்படின்னு அடுத்த அர்த்தத்தை சொல்றார்கள். வித்வான் சர்வஜத்துவம், சர்வத்தையும் அறியக்கூடியவன், அறிந்தவன். அடுத்தது வித்வான்னா தோஷத்தையும் அறிபவன் அப்படின்னு சொல்றார் ஒரு அர்த்தம். அமரகோஷத்தின்படி வித்வான் விபச்சித் தோஷஜ்ஞா அப்படின்னா தோஷங்களை எல்லாமும் அறியக்கூடியவன் தான் வித்வான்னு சொல்லப்படுகின்றான். ஒரு கவிஞரானவர் தான் ஒரு புத்தகத்தை, கிரந்தத்தை எழுதி அதை தனக்கு மேலே வித்வத்திலே அதிதியா இருக்கக்கூடியவர்கள், அதீதமா இருக்கக்கூடியவரிடத்துல கொண்டு போய் சமர்ப்பித்து இதை சுவாமி கடாட்சித்து அருள வேண்டும்னு சொன்னாராம். அதை முழுசாக படித்து கொண்டிருக்கும் பொழுது இவர் சொன்னார், ஏதேனும் தோஷம் குற்றம் இருக்கான்னு பார்த்து கொண்டிருக்கிறா அப்படின்னு இவர் கேட்டார். அதுக்கு அவர் சொன்னார், ஏதேனும் குணம்னு தென்படுமான்னு தேடிக்கொண்டிருக்கேன்னு சொன்னாராம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுல தோஷங்கள் தான் நிறைந்திருக்கிறது, குணம் அப்படிங்கிறது ஒன்று கூட இல்லைன்னு சொல்ல வருவதாக அர்த்தமாகின்றது. நம் போல்பவர்கள்லாம் தோஷத்தை பார்த்து குணங்கள் ஏதேனும் ஒன்று ரெண்டு தென்படுமான்னு பார்க்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஆனா எம்பெருமான் குணங்களை விட்டு தோஷங்களையே பார்த்து அதன் மூலமாக கை கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றான் அப்படின்னு இந்த இடத்துல ராமன் லோக விலட்சணனானவன், அதனால வித்வான், தோஷங்களை பார்த்தும் கை கொள்ளக்கூடியவன். அப்போ இவன் குணஜனான வித்வானே ஒழிய தோஷஜனான வித்வான் அல்லன் அப்படின்னு ஒரு பிரகரண விசேஷத்துல வெளியிட்டு அருளினார் ராமன் எம்பெருமான். அதை இந்த இடத்துல சொல்றார். பெருமாள் குற்றம் குறை கண்டு கைவிடுபவர் அல்லர். குற்றம் குறை இருந்தால் அதை பார்த்து கைவிட்டு விடுவாரா அப்படின்னா அப்படி கிடையாது அப்படிங்கிறதுக்கு ஒரு திருஷ்டாந்தம் ராமாயண சரித்திரத்திலேயே சொல்லப்படுறது. விபீஷண ஆழ்வான் நிவேதயதமாம் க்ஷிப்ரம் விபீஷணம் உபஸ்திதம் சர்வலோக சரண்யாய ராகவாய மகாத்மனேன்னு வந்து வெட்ட வெளியிலே வானத்திலே நின்று கொண்டு ராமன் திருவடிவாரத்துல சரணாகதி பண்ணி அடைய வேண்டும், தன்னை சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு நின்று கொண்டு இருக்கக்கூடிய சமயத்துல வானர முதலிகள்லாம் பார்த்து சுக்ரீவனோடு சேர்ந்து அவன் யோக்கியன் கிடையாது, அசுரன், ராவண குலத்திலே தோன்றினவன், அவன் நிச்சயமாக அவனை கை கொள்ளக்கூடாதுன்னு ராமனிடத்துல சொன்னார்கள். மற்றொரு பட்சத்துல மாருதி சிறிய திருவடி போல்வார்கள்லாம் அவன் யோக்கியன், அவன் யோக்கியதையை கொண்டு நீர் கை கொள்ள வேண்டும் அப்படின்னு இப்படி இரண்டு பட்சத்தார்கள் அங்கீகரிக்க வேண்டும், அங்கீகரிக்க கூடாதுன்னு ராமனிடத்துல சொல்லி கொண்டு வரக்கூடிய சமயத்துல இந்த ரெண்டையும் விட்டு மூன்றாவதாக ஒரு பட்சத்தை ராமன் தேர்ந்தெடுத்து அதனாலே கை கொண்டான் அப்படின்னா, ஒன்று தோஷம் இருக்கு அதனாலே கை கொள்ளலாகாது, மத்தொன்று தோஷம் இல்லை அவனுடைய யோகிதையை பார்த்து நீர் கை கொள்ளலாம் அப்படின்னா ரெண்டு பட்சம் தானே இருக்க முடியும். மூன்றாவதா ஒரு பட்சம் அப்படிங்கிறது எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு கேட்டா, இந்த இடத்துல தார்க்கிகமா சுவாமி தேசிகருடைய அழகு அவர் சாதித்திருக்கக்கூடியதை சொல்றார். விபீஷணனை கொள்ளலாம், கொள்ளலாகாது, ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறது விஷயம் கிடையாது. கொள்ளலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்சத்துல எது ஹேத்துவா இருக்கு அதை பார்க்க வேண்டும். கொள்ளலாகாதுன்னு சொல்லக்கூடிய பட்சத்துல எது ஹேத்துவா இருக்கோ அதை பார்க்க வேண்டும். அப்ப அதை ரெண்டையும் எடுத்து மூன்றாவதா ஒரு பட்சமாக ராமன் செய்கிறான். தோஷம் இருந்தாலும் கை கொள்ளுவேன் அப்படின்னு, துஷ்டனாகையாலே கொள்ளலாகாது அப்படின்னு ஒரு பட்சம், இல்லை யோக்கியனாகையாலே கொள்ளலாம் அப்படின்னு, துஷ்டனாகையாலே கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு பட்சம் இந்த ரெண்டு பட்சத்தை காட்டிலும் வேறுபட்டவனாக இருக்கிறது, வேறுபட்டதாக இருக்கு அப்படின்னு இந்த தோஷத்தை கண்டே கொள்ளலாம் அப்படின்னு ராமன் இந்த இடத்துல எடுத்துக்கொண்டான்ங்கிறத இந்த பிரகரணத்துல தோஷோ எத்யபி தஸ்ய ஸ்யாத் சதாம் ஏதத ஹர்கிதம் அப்படின்னு ஸ்லோகத்துல தோஷம் இருந்தால் என்ன, அது இருக்கட்டும், அந்த தோஷத்தை பார்த்தே இவனை கை கொண்டேன். எத்யபி அப்படிங்கிறது வாக்கியாலங்காரமாக அந்த இடத்துல தள்ளி தோஷகா தஸ்ய சியாத், தோஷம் அவனுக்கு இருக்க வேண்டும். ஏன்னா தோஷம் இல்லாதவனை யோக்கியமா இருக்கான்னா அவனை கை கொண்டால் நமக்கு என்ன பெருமை, நம்முடைய குணத்துக்கு என்ன ஏற்றம். தோஷம் இருக்கக்கூடியவனை கை கொள்ளுவது அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல ராமனுக்கு உயர்வுங்கிறதுனால ராமன் கை கொள்வதற்காக தோஷத்தையே பார்க்கின்றான் அப்படின்னு ஒரு அர்த்தத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஆகவே அமரகோஷத்திலே சொன்னபடி தோஷஜ்ஞா வித்வான் அப்படிங்கிற அந்த வித்வத்தன்மை, தோஷத்தோடு இருப்பினும் கை கொள்ளக்கூடிய தன்மை, குன்றனைய குத்தம் செய்யினும் கை கொள்ளும் குணம் கொள்ளும் அப்படின்னு பொய்கையாழ்வார் பாசுரத்தின்படி குணம் கொள்ளக்கூடிய இயல்பினனான ராமன் குற்றங்கள் ஆயிரம் இருந்தால் என்ன, நெஞ்சிலும் கூட கொள்ள மாட்டான் அப்படிங்கிற இந்த விசேஷத்தை வித்வான் கஹ வித்வான் அப்படிங்கிற இந்த குணத்துக்கு மூன்றாவதான அர்த்தமாக இங்கே சொல்லப்படுகின்றது. ஆக சர்வத்தையும் அறிந்தவன், தோஷங்கள் இருந்தாலும் அவர்களை கைவிடாது கை கொள்ளுமவனாக ராமன் இருக்கான் அப்படின்னு கஹ வித்வானுக்கு இந்த ராமனுடைய ஏற்றத்தை நாரதர் வால்மீகிக்கு சொல்ல அடுத்த குணமாக 10வது கஹ சமர்த்தகா அப்படிங்கிற குணம், அதை அடுத்த பதிவிலே அனுபவிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.